அனைவருக்கும் வணக்கம். இந்த மனைப்பிரிவு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் கிழக்கு பாலகிருஷ்ணாபுரம் கோர்ட்டு காலனியில் அமைஞ்சிருக்கு. 23 மனைகள் கொண்ட ஒரு அமைப்பு தொகுப்பு இது. இதில் வந்து நம்ம இப்போ பார்க்குறது வந்து 8ஆம் நம்பர் மனை. உள்பக்கம் 1ன்னு ஆரம்பித்து இப்போ வந்து 8ல் முடியும். இது வந்து 9ஆம் நம்பர் மனை, அடுத்த வரிசை. இந்த 9ஆம் நம்பர் மனைக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம், அதாவது இந்த மெயின் ரோட்டை ஒட்டி இருக்கக்கூடிய கிழக்கு பக்கமும் இபி லைன் இருக்கும். அவங்க வீட்டுக்குள்ளேயே போகும் பாருங்கள், அந்த மனைக்குள்ளேயே போகும். ஏன்னா இந்த தெற்கு பக்கம் இந்த இடது பக்கம் காணப்படக்கூடிய வீடுகள் ஆனப்போ இவங்கெல்லாம் இங்கே இல்லை. இந்த சூழ்நிலைக்கு என்ன பண்ணிட்டாங்க, 2011 இந்த 2 போஸ்ட்டையும் அவங்க வீட்டை ஒட்டியாக வச்சுட்டாங்க. நான் அப்ஜெக்ஷன் கொடுத்தேன், அதை
என்னை மிரட்டி அதே இடத்துல வச்சுட்டாங்க.
ஏன்னா இந்த பக்கம் கட்டி விற்கிற வீடுகளை கட்டக்கூடிய புரோக்கர் ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்ஸ் வந்து வீடு கட்டினாங்க அந்த சூழ்நிலைக்கு. அதனால் அவங்க வீட்டை ஒட்டி இபி லைன் வந்துச்சுன்னா விலை போகாது. அதனால் ஆள் இல்லாத இடங்களில் அடுத்தவங்களுக்கு இடைஞ்சலா, அதாவது ஒரு மனைக்கு ஒரு பக்கம் இபி லைன் இருந்தாலும் இபி லைன் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா சுற்றுக்கு சுற்று இபி லைன் இருக்கும். இதுக்கு வந்து சில இபி அதிகாரிகளும் துணை போயிடுறாங்க. அவங்க துணையோடு இந்த மாதிரி அந்த இடங்களை வச்சம் பண்ணி விட்டுறது. பின்னாடி வந்து இதே மனையை அதே புரோக்கர்ஸில் வந்து கம்மி ரேட்டுக்கு வாங்கி அதே இபி அதிகாரிகளோட துணைகளோட இந்த இபி போஸ்ட்டை மாற்றி அமைச்சு நல்ல விலைக்கு விற்றுருவாங்க. அதுக்கு நிறைய ஐடியா வச்சுருப்பாங்க.
இதையே ஒரு சிலர் தொழிலாக செய்கிறதாகவும் கேள்விப்படுறோம்.
அதனால் நீங்கள் எது மனைங்கன்னா வாங்கி போட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி பக்கத்தில் ஏதாச்சும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்கன்னா பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டு ஒட்டியோ உங்கள் வீட்டுக்கு உள்ளேயோ இபி உங்கள் வீட்டு வாசல்லையோ இபி லைன் நடாத வகைக்கு நீங்கள் முன்னாடி போய் பார்த்து அதெல்லாம் அனுசரிச்சுக்குங்க. இதை வந்து சட்ட ரீதியாக அப்ஜெக்ஷன் அவங்களுக்கே கொடுத்து அதை எப்படி செய்கிறது என்னன்றதை வரும் வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா அந்த பி ரோடுன்னு சொல்லுவாங்க இந்த மனைப்பிரிவில்.
போல் நம்பர் 18ங்க.
எவ்வளோ ஒட்டி இருக்குது பாருங்கள் மனையை ஒட்டி. வாங்க, இதுக்கு அடுத்த போஸ்ட் வந்து 21 தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த மனைப்பிரிவு தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த சாலையில் ரோடு ஏல இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பிளாட்டை ஒட்டியே இருக்கும். அதான் பார்த்தேன். இது வந்து ஒரு சிறை கூடத்துக்கு பாதுகாப்புக்காண்டி கைதிகள் தப்பிச்சு போயிடாமல் இருக்க 3 பக்கம் 4 பக்கமும் மின்வேலி போட்டாப்பில் போட்டு வச்சுருக்காங்க இந்த மனைப்பிரிவுகளுக்கு மட்டும். ஏன்னா யூஸ் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா இந்த லைனை எடுத்து யூஸ் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா இந்த ரோட்டுக்கு ஆப்போசிட் அங்கிட்டு இருக்காங்களா, இபி லைன் வெள்ளை வயர் அங்கிட்டு போகுது பார்த்திங்களா. இதுதான் இந்த இடத்தோட பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய பிரிவு. இது எப்படி தடுக்கிறது என்னன்றதை அடுத்த வர வீடியோக்களில் சொல்கிறேன்.
அதுபோல் ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற தேவைக்காண்டி சாக்கடையை கொண்டாந்து நம்ம வீட்டை பக்கம் கட்டுறது, நல்லா உயரமாக வீட்டை கட்டிவிட்டு அந்த உயரத்துக்கு நம்ம கூரை மட்டத்துக்கு கொண்டாந்து மண்ணை கொட்டி ரோட்டை ஏற்றுறது, அதையெல்லாம் அரசு ஊழியர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் கண்டுக்காமல் இருக்கிறது போன்ற அநாகரிகத்தின் உச்சமான வேலையெல்லாம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அவேர்னஸ்க்காண்டி இந்த மாதிரி காலி மனை வச்சுருக்கவங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடிக்கடி போய் பார்த்துக்க சொல்லுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.